உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராம என்றிரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராம நாம வராணன ஓம் நமைதி. எல்லோருக்கும் அடியனுடைய வணக்கங்கள். போன வாரம் ராவணன் தோற்று திரும்பிய நிலைமையை பார்த்தோம். முதல் நாள் போரில் ராவணன் தன்னுடைய மகுடத்தை இழக்கிறான். தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிற்கக்கூடிய நிலைமை ராமன் சொல்கிறான், ஆலையா உனக்கு அமைந்தனை மார்தம் மறைந்த பூளையாயினை கண்டனை. அப்பா, நீ பெரிய வீரன்னு பெருமையாக சொல்லி கொண்டாய். அதில் இன்னொரு சுவாரஸ்யமான காட்சி என்னன்னு கேட்டால், ராவணன் வரும்போது கம்பீரமாக வரான். ஏன் வரான்னா, சாதாரண மானிடர்களும் குரங்குகளும் தானே சண்டைக்கு வருது, அதனால் சுலபமாக ஜெயிச்சிடலான்னு கம்பீரமாக தேரில் வரான்.
வந்தவன் இங்கே தேரில் இருக்கிறான். ராமலட்சுமணர்கள் தரையில் நின்று, ஏன்னா அவர்கள் அரச பதவியை திறந்ததுனால அவர்களுக்கு எந்த வகையான படை கிடையாது. அவர்கள் துணையாக இருக்கிறது வானரங்கள் தான், வானரப்படை தான். அதனால இவருக்கு தேர் மோதிர இதெல்லாம் கிடையாது, தரையில் நின்று தான் சண்டை போடுறாங்க. அப்போ ஆஞ்சநேயர் பார்க்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் அரசர்கள், அரசகுமாரர்கள், நீங்கள் தரையில் நின்று அவனோட சண்டை போடக்கூடாது, அதனால் அவனுக்கு சமமாக தேர் வேணும்னு சொல்லி ராமலட்சுமணர்களை தன்னுடைய தோளில் தூக்கிக்கிறார். நீங்கள் என் தோள் மேலே இருந்து சண்டை போடுங்கன்னு தோளிலே ஏறிக்கொண்டு தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு வாகனமாக. அதனால தான் இன்றைக்கும் ஆஞ்சநேயரை ஒரு வாகனமாக காட்டுவார்கள், ஹனுமத் வாகனம்னு. ஆக்சுவலாக பெருமாளுக்கு கருடா வாகனம், மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் கருடன் வருவார். இப்போ மனித வடிவத்தில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் தானே அவருக்கு ஒரு வாகனமாக அமைந்து தன்னுடைய தோள்களில் ரெண்டு பேரையும் தூக்கிக் கொள்கிறார். தோளிலே அமர்ந்து கொண்டு ராமன் போர் புரிகிறார். கடுமையான யுத்தம் நடக்குது தெரியும். அதில் ஒரு காட்சி கூட உண்டு. இறங்கின உடனே, எடுத்த உடனே ராவணனை பார்த்த உடனே ஆவல் மிகுதியில் சுக்ரீவன் போய் நேராக போய் ராவணன்ட்ட சண்டைக்கு போயிடுவான் தாவி. இவ தானே, ஏன்னா ராமன் மேலே ரொம்ப அன்பு, தன்னுடைய மனைவியை மீட்டு கொடுத்தவனா இல்லையா, அதனால் வேகமாக பாய்ந்து போய் ராவணனுடைய கிரீடத்தை தட்டி விட்டுட்டு அதை எடுத்துக்கொண்டு தன் ராமனுடைய காலில் வைத்து வணங்குவான். ஏன்னா அது குரங்கு தானே, யுத்தம் நிறையெல்லாம் அது கிடையாது. நேராக போய் பாஞ்சு ராவணனுடைய தேர் மேலே பாஞ்சிடுவான். பாஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ராவணனுடைய கிரீடத்தை பரங்கிட்டு வந்து ராமனுடைய காலடியில் வச்சு வணங்குவான். இப்போ ராமன் சத்தம் போடுவான், இதெல்லாம் போர் முறை கிடையாது, யுத்தத்தில் ஜெயிச்சு தான் இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் துவங்கும். போர் ரொம்ப நல்லா உக்கிரமாக நடக்கும். ரொம்ப நேரம் நடந்த உடனே கடைசியாக தன்னுடைய ஆயுதங்களை இழந்து ராவணன் வெறுங்கையோடு நிற்பான். அப்போ தான் ராமன் சொல்கிறான், இதுதான் நம்ம யுத்தத்தினுடைய முறைகள். ஒருத்தன் வெறுங்கையோடு இருந்தான்னா அவனை வீழ்த்தக்கூடிய முறை கிடையாது. நம்முடைய போர் முறைகள் பூரா வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் தோத்துட்டான்னா அவனை அவமானப்படுத்துறது மற்ற நாடுகளில் போர் முறைகளில் உள்ளது. நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. அவன் அரசங்கிற மரியாதையோடய நடத்துறது. அவன் தோத்துட்டா கூட அவனை வந்து ராஜ மரியாதையோடு தான் நடத்துவாங்க. மற்ற நாடுகளில் மன்னர்களை சிறப்பிடிச்சாச்சுன்னா தோற்று போனோம்னா அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவனுடைய சொத்துக்களை சூறையாடுறது, இதெல்லாம் உண்டு. ராமாயணத்திலேயும் மகாபாரதத்திலேயும் இது மாதிரி காட்சிகள் நிறைய வரும். நம்முடைய நீதி நூல்கள் சொன்னது. அதனால தான் இன்றைக்கி நாம் வந்து எங்கேயுமே போகிற விரும்புறதில்லை, எந்த நாட்டையும் ஆக்கிரமிக்கிறது இல்லை.
இப்போ ஆலையா உனக்கு அமைந்தனை மாருதம் அறைந்த பூளையாயினை கண்டனை. வா, நீ பெரிய வீரன்னு சொல்லிட்டு இருந்தியே, உன் நிலைமையை பார்த்தியா? மாருதம் அறைந்த பூளையாயின கண்டனை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பூளைப்பூன்னு நம்மளாம் பார்ப்போம், இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பூ அது. நம்ம பொங்கலுக்கு கூட வீட்டில் வைப்போம் வாசலில், காத்தடிச்சா பறந்துடும் அந்த பூ. அந்த பூவை வந்து கொத்தாக வாங்கி வைப்போம். கொஞ்ச நேரத்தில் காற்றுல பார்த்தீங்கன்னா அது பறந்து அந்த வெறும் இதுதான் இருக்கும். பூளைப்பூன்னு பேர். இப்போ மாருதம் அரைந்த பூளையாயின கண்டனை. ஒரு சூறாவளியில் அந்த பூளைப்பூவை அப்படியே கொத்தா வச்சோன்னா என்ன ஆகும்னா ஒன்றும் இருக்காது, வெறும் காம்பு தான் இருக்கும். ஆலையா உனக்கு அமைந்தனை. ஓ, இதெல்லாம் என்ன ஆச்சுப்பா? இப்போ மாருதம் அறைந்த பூளை ஆயின கண்டினை இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கினன் தாகு இளம் கமுகின் வாழை தாவுரு கோசலை நாடுடை வள்ளல். கோசல நாடுடை வள்ளல் தான். ஏன்னா தனக்கு உரிய சொந்தத்தில் உள்ளதை பூரா கொடுத்தவன் வள்ளல். வள்ளல்னா என்ன? தனக்கு உரிமையான பொருள்களை அடுத்தவனுக்கு தானமாக கொடுக்குற வள்ளல். இப்போ ஏன் கம்பன் இங்கே வள்ளல்ங்கிறத போட்டான்னா, ஏற்கனவே அவனுக்கு சொந்தமான நாட்டை பரதனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டான். இப்போ இலங்கையை ஜெயிச்சிட்டான் இல்லையா, ராவணன் தோற்று போயிட்டான். இப்போ மறுபடியும் நாடு வந்து ராமனுக்கு சொந்தமாயிருச்சு. ஆனாலும் அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வெறுங்கையோடு இருக்கிறதுனால அவனை இந்த நேரத்தில் அவனை ஜெயித்ததாக கருதக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு உயிர் பிச்சை தர்றேன், நீ போய் நாளைக்கு மறுபடியும் உன்னுடைய முழு படைகளையும் திரட்டி கொண்டு உன்னுடைய முழு சக்தியும் எடுத்துக்கொண்டு, நீ இப்போ வரும்போது தயாராக வரல, ஏன் வந்த? சாதாரண மனிதர்கள் தானே, சாதாரண வானரங்கள் தானே, இவங்களை சுலபமாக ஜெயிச்சிடலான்னு நீ தயாரிப்பு இல்லாமல் வந்திருக்க. அதனால் நீ நாளைக்கு போய் தக்க பாதுகாப்பான தக்க முறையோடு வா, மறுபடியும் உனக்கு சண்டைக்கு வா. அப்படி இல்லாவிட்டால் யோசித்து சரணடைகிறதுனால அடைஞ்சிக்கோ இப்படி சொன்னான். இப்படி சொன்ன உடனே ராவணன் திரும்பி போகிறான். இதுவரை அவன் வந்து ராவணன் வந்து தோற்று போனதே இல்லை. தேவர்களெல்லாம் அவன் இப்போ தலையை அவன் வந்து பூமியை பார்த்ததே இல்லை. அதனால் அவன் கம்பன் அழகாக சொல்லுவான், வாரணம் பொருத்தமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவிற்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வில்லும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். எல்லா வகையான ஆயுதங்களையும் துறந்து தன்னுடைய கௌரவத்தை எல்லாம் இழந்து தலை குனிஞ்சு நடக்கிறான். நடந்து போய் ஊருக்கு திரும்பின உடனே அவனுடைய தாத்தா மாலியவான்னு ஒருத்தன், மாரீசன், சுபாகு இவர்கள்லாம் பெற்றவன் அவன். அவன் தாத்தா உள்ளே வந்த உடனே தலையை தொங்க போட்டு உள்ளே வரான். உள்ளே வந்த உடனே அப்போ மாலிகவான் சொல்கிறான், நான் அப்பயே சொன்னேனே கேட்டியா, நீ ராமனை சுலபமாக நினச்ச, சுபாகுவை கடலுக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டான் ஒரே அஸ்திரத்தினால. மாரீசனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தான். என்னுடைய மகனாகிய மாரீசன் உன்கிட்ட கெஞ்சினான், ஏன்னா தாய்மாமன் முறை. மாரீசன் என்ன சொன்னான், நீ ராமனுடைய பலம் தெரியாமல் நீ சூர்பனகையுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நீ ராமன்கிட்ட என்ன அனுப்புகிற, நான் உயிரோடு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சொன்னான், நீ அவனுக்காக, நீ எதிரிக்காக, நீ ஒரு சாதாரண மனுஷனை நீ பயப்படுறேன்னா நான் உன்னை இங்கேயே கொன்னுடுவேன்னா. அதுக்கு மாரீசன் உன் கையினால் சாகிறதுக்கு அவன் கையினாலே செத்துறேன்னு போயிட்டான். இது நடந்தது. அதனால் இவனுக்கு அதனுடைய அனுபவம் தெரிஞ்சதுனால அவன் சொல்கிறான், நீ சுலபமாக நினச்சேல பாத்தியா இப்போ உன் கதி என்னாச்சுன்னா. அப்போ ராவணன் சொல்கிறான், நான் சாதாரண மனுஷன்னு நினச்சி தான் சண்டைக்கு போட்டேன், ஆனால் அவன் வந்து தெய்வத்தினுடைய சொரூபமாக நான் அவனை பார்க்குறேன். நாசம் வந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன்னா, எனக்கு கெட்ட காலம் வந்துருச்சுன்னு தெரியுது, ஆனால் எனக்கு பகைவன் யாருன்னா ராமன்கிற உத்தமமானவன். நான் கடுமையாக அவனிடம் சண்டை போடும்போது அவனுடைய முகத்தில் ஒரு கடுமையே இல்லை, சண்டை போடுற மாதிரியே தெரியல. அவனுடைய பிறந்த கதையை கேட்கும்போது ஒரு கூனையுடைய முதுகில் மண்ணுருண்டையாக எய்ததினால் காட்டுக்கு வந்தான்னு கேள்விப்பட்டேன். அந்த கூனியுடைய முதுகில் மண்ணுருண்டையை எய்த போது அவன் எப்படி ஒரு விளையாட்டுத்தனமாக செய்தானோ அதே மாதிரி விளையாட்டாக என் மீது அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணான். ஒரு போர் புரியக்கூடிய ஒரு கடுமையான முகமே அவன்கிட்ட நான் காணலைன்னு சொல்லி ராமனை பற்றி பெருமையாக சொன்னான். சொன்னாலும் என்ன சொன்னான்னு கேட்டால், ஆனாலும் ஒரு வீரனுக்கு அழகு. இதான் கம்பராமாயணத்துக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் வித்தியாசம். கம்பராமாயணத்தில் ராவணனே ராமனை புகழ்றான். ஆனால் என்ன சொல்கிறான்னு கேட்டால், என்னுடைய இப்போ நான் தோற்று வந்து விட்டதனால் நான் அவரிடம் சரணாகதி அடைந்து நான் என்னோடய உயிர் பிச்சையை வாங்கிக்க விரும்பல. போரிலே தோற்று சொர்க்கம் போகிறது, போரில் தோற்றவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. அங்கே நான் போனேன்னா நிச்சயமாக என்னுடைய பெயர் ராமனுடைய பெயர் இருக்கும் வரை என்னுடைய பெயர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் இந்த மாதிரி செய்தியெல்லாம் கிடையாது. ராமனை புகழ்ந்தது மாதிரி செய்தி கிடையாது.
அப்போ சொல்கிறான். சொன்ன உடனே அங்கே இருந்தக்கூடிய அமைச்சர்கள் வருகிறார்கள். அப்போவே நான் சொன்னேன், நீங்கள் கேட்கல, நீங்கள் எடுத்த உடனே போருக்கு போயிருக்கக்கூடாது, நம்மிடம் எத்தனையோ வீரர்கள்லாம் இருக்காங்க, அவர்களை அனுப்ப வேண்டியதானே. உங்கள் தம்பி கும்பகர்ணன் இருக்கானே, அவன் மலை போல இருக்கக்கூடியவன், அவனை மறந்துட்டீங்களேனா. உடனே ஞாபகம் வந்தது. உடனே கும்பகர்ணனை எழுப்புங்கள்னா. நன்றிது கர்மம் என்ன நம்பியை நணுக ஓடி சென்று இவன் தருதிர் என்றான். என்றாலும் நால்வர் சென்றார். தென்திசை கிழவர் தூதர் தேடினர் செல்வார் என்ன குன்றினும் வளர்ந்த தோளான் கொற்றமா கோயில் புக்கார். கும்பகர்ணனுடைய அரண்மனைக்கு உடனே 4 பெரிய வீரர்கள் தலைமையில் ஒரு பெரிய பட்டாளம் புறப்பட்டு போகுது. கும்பகர்ணனை சாமானியத்தில் எழுப்ப முடியாது. நம்மளும் கேள்வி கேட்போம், போற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்னு நாச்சியார் பாடுவா கும்பகர்ணனுடைய தூக்கத்துக்கு. இப்போ கேள்வி பண்ணும்போது கும்பகர்ணனா நீ எப்படிம்பாங்க தூக்கத்தில். தூங்கினா எந்திரிக்கவே மாட்டான். 6 மாதம் தூக்கம், அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 6 மாதம் அவனுக்கு உறக்கம், 6 மாதம் விழிச்சிருப்பான். அவன் விழிக்கும் போது எந்திருக்கும் போது அவனுக்கு அந்த 6 மாதம் சாப்பாடும் சேர்த்து இருக்கணும். அத்தனையும் ஒரே நாளில் சாப்பிட்டு விடுவான். அப்படிப்பட்ட பலம் பொருந்தியவன். அவன் ஊசி முனையில் 1000 வருஷம் தபஸ் பண்ணி கேட்கும்போது நித்தியத்துவங்கிறதுக்கு பதிலாக நித்திரைத்துவம்னு கேட்டு அந்த வரத்தை வாங்கினவன். பலம் பொருந்தியவன். அவனுடைய இதை இறக்க அவனை எழுப்பணும்னா யானை குதிரை இதெல்லாம் அவன் மேலே ஏற்றுவாங்களாம். ஒரு பெரிய உலக்க மாதிரி பெரிய மரக்கட்டையை வச்சு அவனுடைய அறையை உடச்சி எடுப்பாங்களாம். உடைச்சா அந்த அறை முழுவதும் பெரிய அரண்மனை முழுவதும் அவன் படுத்து கிடப்பான் மாமிச மலை மாதிரி. அவன் மேலே யானை குதிரையெல்லாம் ஏற விடுவாங்களாம். சாதாரணமாக அது மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டால் அவன் வந்து 6 மாதம் உறங்கிட்டு 6 மாதம் கழித்து அவனே எழுந்து வந்துடுவான். எழுந்து வந்திருக்கும் போது அவனுக்கு நிறைய உணவு ரெடியாக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு 6 மாதம் விழித்திருப்பான். இது அவனுடைய வழக்கம். இப்போ அவன் கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான், கொஞ்சம் மாதம்னே வச்சுக்குவோம், அனுமன் வந்துட்டு போன உடனே மந்திராலோசனையில் கும்பகர்ணன் விபீஷணன் 2 பேர் தான் நல்லது சொல்கிறாங்க. நீ வந்து செஞ்சது தப்பு நீனு. விபீஷணன்ட்ட உன்னை உயிரை கொன்னுடுவேன்னு சொன்ன உடனே விபீஷணன் நான் போகிறேன்னு கோவிச்சுட்டு தசனாகதி அடைஞ்சு போயிட்டான். ஆனால் கும்பகர்ணன்ட்ட நீ எப்போ சோத்து தின்னுட்டு தூங்குறவன் தானடா, உனக்கு தூங்குற நாள் வந்துருச்சு, போய் சாப்பிட்டு தூங்கு, இல்லாட்டி நீயும் உன் தம்பி மாதிரி விபீஷணன் மாதிரி அவனோட போய் சரணாகதி அடைஞ்சிக்கானான். அப்போ அவன் சொன்னான், கும்பிட்டு வாழ்கிறேன் கூற்றுவனை அடல் கொள்வேன்னா.
அண்ணா, நீ எனக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துருக்க, இந்த மாமிசம் மாதிரி மாமிச மலை மாதிரி இருக்கிற உடம்பு நீ கொடுத்த சாப்பாட்டுனால வளர்ந்தது. அதனால நான் யாரையும் கும்பிட்டு இனிமேல் நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு, செத்தாலும் உனக்காகத்தான் சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் யோசிச்சுக்கோ, நீ திருந்தி சீதையை ஒப்படைச்சிட்டா நம்ம குலம் தழைக்கும் அப்படின்னு நல்லதை சொல்லிட்டு போய் தூங்க போயிடுறான். இவன் தூங்கிட்டு இருக்கான். இப்போ இவனை அனுப்ப சொல்ல அனுப்புகிறார்கள். இதில் ரொம்ப வேடிக்கை என்னென்னா, கம்பனுடைய கவிதை தமிழுக்கு உண்டான செழிப்பு இதுதான். கம்பன் அதுக்கு பாட்டு போடுறான். எப்படி பாட்டு போடுறாங்கிறத நம்ம அனுபவிக்கணும். அதாவது தமிழுக்கு மாத்திரம் ஒரு சுவை என்னென்னா, தமிழுடைய சொற்கள் என்ன தாலாட்டுங்கிறத கேட்டால் அது குழந்தைக்கு தான் தாலாட்டு, நம்ம அதை கேட்டால் நமக்கே தூக்கம் வரும். சோகம்னா சோகத்துக்குரிய வரிகள் அதில் இருக்கும். அதுக்கு ஒரு இசை அமைக்கிறதுனா ஒரு கஷ்டமும் கிடையாது. அந்த பாட்டுக்கு இசை அமைக்கும் போது அந்த பாட்டினுடைய வரிகளே அதனுடைய இதை சொல்லிவிடும், காட்சியை சொல்லிடும். அதனால் இப்போ கண்ணதாசன் திரைப்பட பாடல்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாடலில் அந்த கதையை பூரா சொல்லிடுவான். கதையே என்ன நடக்க போகிறதே தெரிஞ்சிடும். இது நம்ம தமிழுக்கு உண்டான சிறப்பு. அத்தனை சொற்கள் இருக்குங்கிறத சொல்கிறேன். தமிழில் ஒரே விஷயத்துக்கு பல சொற்கள் உண்டு. அதே மாதிரி ஒரே சொல்லுக்கு பல அர்த்தமும் தமிழில் உண்டு. ஒரே சொல் ஒரு இடத்துல ஒரு அர்த்தமாக இருக்கும், இன்னொரு இடத்துல வேறு அர்த்தமாக இருக்கும். அது இடத்த பொறுத்து மாறும். அதே மாதிரி ஒரே பொருளுக்கு பல சொற்கள் உண்டு. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு மனிதனை சொல்லணும்னா குழந்தைன்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு சொல், அவன் வயோதிகன்கிறதுக்கு ஒன்று, நடுத்தர வருஷத்துக்கு ஒன்று, ரொம்ப தள்ளாமையாக இருக்கிறவனுக்கு, இப்படி ஒரு மனிதனுக்கு பேர் இது சொல்லணும்னா பல வகையான பருவங்கள் உண்டு. அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி பேர் சொல்லுவார்கள். அதே மாதிரி ஒரு மகன்கிறதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒருத்தர் பையன்கிறதுக்கு மகன்கிறதுக்கு ஒவ்வொரு காரியம் செய்யும்போது மைந்தன், புதல்வன், புத்திரன், மகன், இப்படி 7-8 பேர் உண்டு. எல்லாத்தையும் ஒன்றா நினைக்க முடியாது. மகன்கிறது எந்த இடத்துல சொல்லணும், மைந்தன்கிறது எந்த இடத்துல சொல்லணுமோ அது கவிஞர்களும் காவிய படைப்பாளிகளும் கரெக்டாக உபயோகப்படுத்துவாங்க. நம்ம எல்லாரையும் மைந்தன்போம், அப்படி கிடையாது. எல்லாமே பையன்தான், நம்முடைய குழந்தை தான். பையன்னு எப்போ சொல்லணும், மைந்தன்னு எப்போ சொல்லணும், மகன்னு எப்போ சொல்லணும், புத்திரன்னு எப்போ சொல்லணும் இப்படிங்கிற கணக்கு இருக்குது. அதை காவியத்தை படைப்பவர்களும் கவிஞர்களும் சரியாக உபயோகப்படுத்துவார்கள். நடைமுறை வழக்கில் நம்ம மகன்னு சொல்லிட்டு போயிடுவோம் ஒரே வார்த்தையில். ஆங்கில இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா சன்னுனா பையன். அவன் எல்லாம் எவ்வளோ பெரிய உத்தமனாக இருந்தாலும் சன்னு தான், எவ்வளோ அயோக்கியனாக இருந்தாலும் சன்னு தான். நம்ம அப்படி சொல்கிறது இல்லை.
நல்ல பையனுக்குன்னு ஒரு வார்த்தை, சாதிக்க பிறந்த பையனுக்கு ஒரு வார்த்தை, சோதிக்கிற பையனுக்கு ஒரு வார்த்தை, இப்படி தமிழில் பல வார்த்தைகள். இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ எழுப்ப போகும்போது கம்பன் போடுறான் பாட்டு, உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று கான் எழுந்தீராய் எழுந்தீராய், கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிறந்து உறங்குவாய். இதை பாருங்க, ஒரு கதவை தட்டி எழுப்புற மாதிரி இருக்கும். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம், உன்னுடைய மாயமான வாழ்வெல்லாம் இறங்குகின்றது என்று கான் எழுந்தீராய் எழுந்தீராய். பாரு, உனக்கு கடைசி காலம் வந்துருச்சு, நீ எழுந்திரு எழுந்திருன்னு எழுப்புறாங்களாம். கரங்கு போல் விற்பிடித்த காலதூதர் கையிலே, இப்போ காலதேவனாகியவன் யமன்னு வச்சுக்குவோம், தன்னுடைய கையிலே கரங்கு போல் விற்பிடித்த காலதேவர் கையிலே யமனுடைய பாசக்கயிறை ரெடியாக வச்சிருக்கான். கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். இனிமே நீ யார்கிட்ட போய் தூங்கணும்னா இனிமேல் இங்கே இலங்கை அரண்மனையில் உனக்கு வேலை கிடையாது. சொர்க்கத்திலேயோ அல்லது மேல் உலகத்தில் காலதூதர்கள் கையினால் நீ இழுத்து வரப்போகிறாய் அப்படின்னு சொன்னான். என்றும் ஈரிலா வரக்கர் இன்பமாய வாழ்வெல்லாம் சென்று தீய நும்முன்னோர் தெரிந்து தீமை தேடினான். இன்று இரத்தல் திண்ணம் ஆக இன்னமும் உறக்கமே குன்றணைந்த செங்கையால் அழைத்தழைத்து உணர்த்தினார். எல்லாரும் அவன் கையை தட்டி அவனுக்கு இப்போயே ஒப்பாரி வைக்கிற மாதிரி தட்டி அவனை எழுப்புறாங்களாம். ஏன்னா அந்த காலத்தில் தூங்குறதுக்கும் பாட்டுண்டு, எழுப்புறதுக்கும் பாட்டுண்டு. தூங்குறவனை எழுப்பும்போது நல்ல வார்த்தை சொல்லி எழுப்பணும். குழந்தை தூங்கினா கூட எழுந்திருக்கும் போது எழுந்த உடனே அது காதில் நல்ல வார்த்தை விழணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதான் நாச்சியார் வந்து தூங்குறவங்களை எழுப்புறதுக்குன்னே ரெண்டு இது தமிழில் ரெண்டு பாசனம் உண்டு, திருப்பாவை திருவெம்பாவை. ரெண்டும் தூங்குறவங்களை எழுப்பி மார்கழி மாதம் சாமி கும்பிட வாங்கன்னு கூப்பிடக்கூடிய பாடல் திருப்பாவை திருவெம்பாவை. அதில் தூங்குறவங்களை எழுப்பும்போது ரொம்ப அருமையாக ஆண்டாள் சொல்லுவா, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, கிளிவாயில் இருக்கிற பொண்ணே நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அழகாக எழுப்புவா. மாணிக்க வாசகர் பாடும்போது என்ன பண்ணுவார் தெரியுமா? மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கிடந்தெழுமே விம்மி போதார் அமளிமேல் புரண்டு புரண்டுங்கன் ஏதேனுமாகால் கிடந்தாய் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசையில் வரும் பாவாய்.
என்ன படுக்க மேலே இப்படி படுத்துக்கிட்டு இருக்கியம்மா நீ, இது நியாயமா? எல்லாரும் உன்னுடைய தோழிகளெல்லாம் சிவனை பூஜை பண்ண புறப்பட்டு போயிட்டாங்க, நீ தூங்குறியேன்னு ரொம்ப அழகாக எழுப்புவார். அவ தூங்குறவங்களை எழுப்புறது கூட ஒரு கலை. தூங்குறவங்களை எழுப்புறதுல கூட ஒரு செய்தி இருக்கும். சும்மா எழுந்துருன்னு சொல்கிறது இல்லை. அதில் நல்ல ஒன்று இறைவனை நோக்கி இருக்கும், அல்லது அவனுடைய எதிர்காலத்தை நோக்கி இருக்கும். அதனால தான் தாலாட்டு பாடல் தமிழில் தான் விசேஷம். நீங்கள் வேறு எந்த ஒரு மொழியிலையோ தாலாட்டுங்கிறது விசேஷமாக இருக்காது. தமிழில் தாலாட்டுக்குன்னே தாலாட்டு எழுதினா தான் ஒரு கவிஞராகவே அங்கீகரிக்கப்படுவான். ஏன்னா அது குழந்தைக்கு சொல்லக்கூடிய சொல்லுது. அதில் நிறைய கற்பனை வளத்தை எல்லாருமே, எல்லா கவிஞர்களும் பாரதியிலிருந்து, பாரதி இல்லை, ஏன்னா பாரதி தாலாட்டு மாத்திரம் பாடலை. பாரதி வந்து அருமையான கவிஞராக இருந்தால் கூட தாலாட்டு பாடலை. ஏன்னு கேட்டால் அவன் சொல்லிட்டான், ஏற்கனவே நம்ம மக்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, இதில் தாலாட்டு வேறையான்ட்டு விட்டுட்டான். மற்ற பாரதிதாசன்லேருந்து ஏனைய கவிஞர்கள் அத்தனை பேரும் தாலாட்டு பாடுறதுல தன்னுடைய திறமையை காட்டியிருக்காங்க. ஏன்னா அது குழந்தைக்கு செய்கிற இது மாதிரி நாட்டு மக்களுக்கு செய்திகள் சொல்லப்படும். அதே மாதிரி உறங்குகிற எழுப்புறதுக்கும் நல்ல நல்ல வார்த்தைகளை போட்டு எழுப்புவார்கள். மங்களகரமான செய்திகள் இருக்கணும், காதில் விழணும் அப்படின்னு. அமங்கலமான செய்திகளை சொல்லும் போது கூட நாசுக்கா சொல்லுவார்கள். இப்போ கம்பன் சொன்னது அதான், உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்று கான் எழுந்தீராய் எழுந்தீராய், கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். எந்திருப்பா, உனக்கு காலம் முடிஞ்சு போச்சு, இனிமே தூக்கம் நீ இங்கே தூங்க முடியாது, இனிமே காலதேவர் கையில் நீ உறங்குவாய். அடுத்தது, என்றும் ஈரிலா வரக்கர் இன்பமாய வாழ்வெல்லாம், என்றும் ஈரிலா இன்ப வரக்கர், அதாவது முடிவே கிடையாதுன்னு நினைச்சிக்கிட்டவர்கள் அரக்கர்கள். அரக்கர்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம்னா, மனுஷனுக்கு தெரியும் நம்ம காலம் முடிஞ்சிரும்னு, எத்தனை நாள் நம்ம வாழ போகிறோன்னு, ஆனால் சொல்லிக்கிட்டே எல்லாத்தையும் அனுபவிப்பான். மனுஷனுடைய குணம் என்னன்னா, நல்லா தெரியும் நம்ம ரொம்ப நாள் வாழ போகிறதில்ல, நம்ம அப்பா போயிட்டாரு, தாத்தா போயிட்டாரு, நம்ம நண்பர்கள்லாம் போயிட்டாங்க, நமக்கு சேர்ந்தவங்க. ஆனாலும் தெரிஞ்சாலும் ஆசை விடாது, நிறைய சொத்து சேர்ப்பான், நிறைய தப்பெல்லாம் பண்ணுவான், எல்லா தாரங்களும் பண்ணுவான், தெரிஞ்சு செய்வான். ஆனால் அரக்கர்களுக்கு என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு சாவே இல்லைன்னு வரம் வாங்கிடுவாங்க. அதனால் அந்த தைரியத்தில் ஏதாவது நமக்கு மரணமே கிடையாதுங்கிற சந்தோஷத்தில் அல்லது ஒரு நம்பிக்கையில் எல்லா தப்பும் பண்ணுவான். அவனுக்கு மரணத்தை பற்றிய உணர்வு இருக்காது, சொன்னாலும் உணர மாட்டான். ஏன்னா பார்த்தோம் போனதில் பிரகலாதனுடைய சரித்திரத்தை, விபீஷணன் சொல்றார், உனக்கு மேலே பெரிய அரக்கர்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, அதனால நீ பெருசாக நினச்சிக்காத சொன்னாலும் அவனுக்கு புரியாது. இல்லை அவன் வேற, நான் நல்லா வரம் வாங்கியிருக்கேன்பான். வாலியை ராமன் கொன்னுட்டான், அதனால வாலி ராமன் பலசாலிப்பான். வாலி குரங்கு, அதனால அது செத்து போச்சு, நான் எனக்கெல்லாம் அப்படி வராதுன்னா. இது அரக்கனுக்கு உண்டான சுபாவம். இப்போ மனிதரும் நமக்கு சாவு கிடையாது, நாம் அப்படியே வாழ போகிறோம்னு நினச்சிட்டான்னா அவன் அரக்கனுக்கு சமந்தான். சில பேர் அப்படி நினச்சிட்டா ஆட்டம் போடுறது, நமக்கு ஒன்றுமே கிடையாது, பகவான் நினச்சானா என்னைக்கு வேணாலும் ஒடுக்கி போடுவான். அந்த அரக்கனுடைய குணம் வந்துருச்சுன்னா மனிதனுக்கு ஒரே ஒரு சூக்ஷ்ம கயிறு என்னன்னா மரணம் தான். மரணத்தை கண்டு தான், அது மரணம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் மனுஷன் கொஞ்சமாவது நல்லவனாக இருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் நல்லவனாக இருக்கான்னா காரணம் அவனுக்கு மரண பயம் இருக்கிறதுனால தான். அது இல்லாட்டி அவனை மனுஷனை பிடிக்கவே முடியாது. இப்போ என்றும் ஈரிலா வரக்கர் இன்பமாய வாழ்வெல்லாம், என்றும் ஈருன்னு கடைசின்னு அர்த்தம். என்றும் ஈரிலா அரக்கர் இன்பமாய வாழ்வெல்லாம், நமக்கெல்லாம் இந்த முடிவே கிடையாது, இந்த இன்பம்ங்கிறது தொடரும்னு நினைத்து கொண்டிருந்தக்கூடிய ராட்சசர்களுடைய இன்பமாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது என்றுதான் எழுந்தீராய் எழுந்தீராய். இன்னிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முடிய போகிறது.